செப்டம்பர் 29. அம்மாவின் நினைவேந்தல். ஓர் ஞாபகக் கவிதை. தாயாரின் புடவை. பண்டிகை காலம் வந்தால் பறந்தோடி சென்றே உன்றன் பொன் மனம் குளிர எளியேன் புதுச்சேலை வாங்கி வந்தால் கண்ணப்பா எனக்கேன் என்று கைப்பற்றி நன்றி சொல்லும் அன்னையுன் சேலை பார்த்தேன் அழும் கண்ணீர் துடைப்பாயம்மா. பண்டிகை காலம் வந்தால் பறந்தோடி சென்றே உன்றன் பொன் மனம் குளிர எளியேன் புதுச்சேலை வாங்கி வந்தால் கண்ணப்பா எனக்கேன் என்று கைப்பற்றி நன்றி சொல்லும் அன்னையுன் சேலை பார்த்தேன் அழும் கண்ணீர் துடைப்பாயம்மா. என்னை விட்டு சென்ற பின்னே எனக்கென்று எதுவுமில்லா வினை வந்து சூழ்ந்ததம்மா. என்னை விட்டு சென்ற பின்னே எனக்கென்று எதுவுமில்லா வினை வந்து சூழ்ந்ததம்மா. வேதனை மிகவே உன்றன் துணையான புடவைக்குள்ளே தொலைந்தெனை இழந்தேன் அதனால் என்னை மீண்டும் கருவில் சுமக்க எப்போது வருவாயம்மா? என்னை விட்டு சென்ற பின்னே எனக்கென்று எதுவுமில்லா வினை வந்து சூழ்ந்ததம்மா. வேதனை மிகவே உன்றன் துணையான புடவைக்குள்ளே தொலைந்தெனை இழந்தேன் அதனால் என்னை மீண்டும் கருவில் சுமக்க எப்போது வருவாயம்மா? என்னை மீண்டும் கருவில் சுமக்க எப்போது வருவாயம்மா? பண்டிகை காலம் வந்தால் பறந்தோடி சென்றே உன்றன் பொன் மனம் குளிர எளியேன் புதுச்சேலை வாங்கி வந்தால். பண்டிகை காலம் வந்தால் பறந்தோடி சென்றே உன்றன் பொன் மனம் குளிர எளியேன் புதுச்சேலை வாங்கி வந்தால் கண்ணப்பா எனக்கேன் என்று கைப்பற்றி நன்றி சொல்லும் அன்னையுன் சேலை பார்த்தேன் அழும் கண்ணீர் துடைப்பாயம்மா.